ஹாய் செல்லக்குட்டீஸ், அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சமத்தா ஸ்கூலுக்கெல்லாம் கிளம்பி போகிறீங்களா? சரி, இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு கதை சொல்லவா? அது என்ன கதை தெரியுமா? மான்குட்டி கதை. அந்த மான்குட்டி இந்த கதையில் என்னென்னலாம் பண்ணுது அப்படின்றத பற்றி பார்க்கலாமா? வாங்க குட்டீஸ். ஒரு பெரிய காடு ஒன்று இருந்துச்சாம். அந்த காட்டில் ஒரு அம்மா மானும் ஒரு குட்டி மானும் இருந்துச்சாம். அந்த அம்மா மானு எங்கே போனாலும் அந்த குட்டி மானை கூடவே தான் கூட்டிகிட்டு போகுமா. அதுக்கு பக்கத்துலேயே தான் பாதுகாப்பாக வச்சுக்குமா. அந்த காட்டுக்கு அடிக்கடி ஒருத்தவங்க வருவாங்களாம். அவங்க யாருன்னு தெரியுமா குட்டீஸ் உங்களுக்கு? அவங்க தான் வேட்டைக்காரர்கள். அவங்க வரும்போது கூடவே வேட்டை நாயையுமே கூட்டிட்டு வருவாங்களாம். முயல்களையும் மான்களையும் தான் அவங்க அதிகமாக வேட்டையாடுவாங்களாம். ஏதாவது ஒரு முயலவோ இல்லைன்னா மானையோ பார்த்துட்டாங்கன்னா உடனே அந்த வேட்டை நாயை ஏவி விட்டுருவாங்களாம். ஒரு நாள் அம்மா மானு அந்த குட்டி மான்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லிச்சான். கண்ணு, இந்த காட்டில் வேட்டை நாய் தொந்தரவு அதிகமாக இருக்குது, நீ எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிச்சான் அந்த அம்மா மானு. அதுக்கு அந்த குட்டி மானு, வேட்டை நாயா? அது எப்படிம்மா இருக்கும்? அது பார்க்கறதுக்கே ரொம்ப பயமாக இருக்கும். பயமா? அது என்னதுமா? நீயே ஒரு குட்டி, உனக்கு பயத்தை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிச்சான் அம்மா மானு. நம்மளுக்கு கொஞ்சம் தூரத்தில் வேட்டை நாய் வர சத்தத்தை கேட்ட உடனே நம்ம எதிர் திசையில் வேகமாக ஓடணும் சரியா அப்படின்னு சொல்லிச்சான் அம்மா மானு. அப்படியா? அது என்ன செஞ்சிரும் நம்மளை? என்ன செய்யுமா? வேகமாக ஓடி வந்து நம்ம மேலே பாஞ்சிரும். அதோட பல்லால் சதையை கெட்டியாக பிடிச்சிக்கும். அப்போ தான் வேட்டைக்காரர்கள் ஓடி வந்து நம்ம பிடிச்சிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப விளக்கி சொல்லிச்சான் அம்மா மானு. எல்லா மான்களுமே பயப்படுமா? எல்லா மான்களுக்குமே பயம்தான். வேட்டை நாய்க்கு பயப்படாத மானே இருக்காது. ஆண் மானுக்கு தான் கொம்பு இருக்கிறதே, அப்புறம் என்ன, அது எதுக்கு பயப்படணும் அப்படின்னு அந்த குட்டி மான் கேட்குது. அந்த வேட்டை நாய் பக்கத்தில் வந்த உடனே அதோட கொம்பால் குத்தி கீழே தள்ளிடலாம்ல, அப்புறம் ஏன் எல்லா மானும் பயப்படுது? எனக்கு மட்டும் கொம்பு முளைக்கட்டும், அப்புறம் பார் அதை என்ன செய்கிறேன்னு அப்படின்னு ரொம்ப பெருமையோடு சொல்லிச்சான் அந்த குட்டி மானு.
கொம்பு சண்டை போடுறதுக்காக இல்லை. அப்போ திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சான். உடனே அந்த அம்மா மானு அதோட காதுகளை ரெண்டையும் நிமித்தி எந்த பக்கம் சத்தம் கேட்குது அப்படின்றத பார்த்துச்சான். ஐயோ, வேட்டை நாய் வர்றது போல தெரியுதே, சீக்கிரமா ஓடி வா அப்படின்னு சொல்லிட்டு அது முன்னால் ஓட ஆரம்பிச்சிருச்சான். ஆனால் இந்த குட்டி மானு மட்டும் ஓடலையாம். இந்த வேட்டை நாய் எப்படி தான் இருக்குது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிச்சான் அந்த குட்டி மானு. அப்புறமா பக்கத்தில் ஒரு புதர் இருந்துச்சான், அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிச்சான். கொஞ்ச நேரத்தில் வேட்டை நாய் அந்த பக்கமாக ஓடி வந்துச்சான். ஆனால் அந்த வேட்டை நாய் ஒளிஞ்சிட்டு இருக்க அந்த மான்குட்டியை பார்க்கலையாம். அந்த வேட்டை நாய் போனதுக்கப்புறமா அந்த குட்டி மானு அதுக்கப்புறமா தான் வெளியே வந்துச்சான். அந்த அம்மா மானு இந்த குட்டி மானை தேடிக்கிட்டு வருது. நல்ல காலம், நாயிடமிருந்து நீ தப்பிச்சிட்ட. நான் ஓட ஆரம்பித்த உடனே நீயும் ஓடி வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சான் அம்மா மானு. நீ வருவேன் தானே நான் முன்னால் ஓடினேன், இனிமேல் நீ இந்த மாதிரி செய்யாத, ரொம்ப ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லிச்சான் அம்மா மானு. அம்மா, நீ ரொம்ப தான் பயப்படுறம்மா. அந்த வேட்டை நாய் உன்னோட உயரம் கூட இல்லை, கொம்பும் இல்லை, அதனால் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்குது. எனக்கு மட்டும் கொம்பு முளைக்கட்டும், ஒரே குத்துல அதை கீழே தள்ளி விட்டுறேன் அப்படின்னு ரொம்ப வீரமாக சொல்லிச்சான் அந்த குட்டி மானு. அந்த அம்மா மானு சிரிச்சுக்கிட்டே, நீ பெரிய தைரியசாலி தான், இருந்தாலும் நம்ம இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே இருக்கிறோம், இந்த வேட்டை நாய், சிங்கம், புலிக்கு எல்லாமே பயப்படாமல் இருக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லிச்சான் அந்த அம்மா மானு. ஓ, இந்த காட்டில் சிங்கம் கூட இருக்குதா அப்படின்னு அந்த குட்டி மானு கேட்குது. எப்பயாச்சும் தான் இந்த பக்கம் வரும், அதையும் ஒரு நாளைக்கு பார்த்துட்றேன். அந்த அம்மா மானு உடனே, ஐயையோ அது நம்மளை கொன்னே போட்டுரும். உடனே இந்த குட்டி மானுக்கு கோவம் வந்துருச்சு. போமா, எதை சொன்னாலும் அது கடிச்சிரும் இது கொன்றும் இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்க. சரி சரி வா வா நம்ம போய் தண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா மானு கூட்டிகிட்டு போகுது. தண்ணி குடிச்சிட்டு திரும்பி நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த அம்மா மானு தரையை பார்த்துச்சான். ஐயோ, சிங்கம்ல எங்கே வந்திருக்குது அப்படின்னு ரொம்ப பயத்தோட சொல்லிச்சான். என்னம்மா சிங்கமா? இங்கே பாரு, சிங்கத்தோட காலடி தெரியுதா? நம்ம இப்படி போகிறது ஆபத்து, நம்ம வந்த பக்கமே ஓடிடலாம். சிங்கம் நம்மளை பார்த்துச்சு நம்மளை சும்மா விடாது. நீ வேணா போமா, நான் சிங்கத்தை பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த குட்டி மானு. பார்த்தீங்களா குட்டீஸ், இந்த குட்டி மானுக்கு எவ்வளோ சேட்டைன்னு. அந்த நேரம் பார்த்து பக்கத்தில் ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சான். ஐயோ, வேட்டை நாய் வேற வருதே, சீக்கிரம் வா நம்ம ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிச்சான் அம்மா மானு.
அப்பையும் அந்த குட்டி மானு ஓடலையாம். பக்கத்தில் ஒரு பெரிய புதர் இருந்துச்சாம். அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்குச்சான். அந்த வேட்டை நாய் எந்த பக்கமாக வருது அப்படின்னு அந்த இடுக்கு வழியாக பார்த்துச்சான். அதுக்கப்புறமா புதருக்கு பக்கத்தில் மெதுவாக வந்துச்சான். அப்போ ஹ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சான். உடனே அந்த காடே கிடுகிடுத்துச்சான். அந்த சிங்கத்தோட சத்தம் கேட்ட உடனே இந்த வேட்டை நாய் அப்படியே பதுங்கிருச்சான். கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கமாக சிங்கம் வந்துச்சான். அந்த புதருக்குள்ளே மறைஞ்சிட்டு இருந்துச்சுல அந்த குட்டி மானு, அந்த சிங்கத்தை இப்படி உத்து பார்த்துச்சான். பு, இந்த சிங்கத்துக்கு தானே அம்மா பயந்தாங்க, இது நம்மளை என்ன செஞ்சிடும், இது அம்மா உயரம் கூட இல்லை, தலையில் கொம்பையும் காணோம், சத்தம் மட்டும்தான் பலமாக போடுது அப்படின்னு நினச்சிச்சான் அந்த குட்டி மானு. அந்த சிங்கம் வேட்டை நாய் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சுல, அதை பார்த்துச்சான். அந்த வேட்டை நாயை பார்த்தாலே சிங்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்துருமா. ஏன் அவ்வளோ கோவம் வருது குட்டீஸ்? இந்த வேட்டை நாயால் தானே காட்டில் இருக்கிற முயல்களும் மான்களையும் குறைச்சிக்கிட்டே வந்துட்டு இருக்குது. இந்த வரேன் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு கோபமாக வருது. இந்த வேட்டை நாயை நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டே சிங்கம் வேகமாக பாஞ்சிச்சான் அந்த வேட்டை நாயை மேலே. வேட்டை நாய்க்கு தப்புறதுக்கு வழியே இல்லையாம். அதனால் அந்த சிங்கத்தை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சிச்சான். அந்த ஒளிஞ்சிட்டு இருந்த மான்குட்டி சிங்கத்தையும் வேட்டை நாயையும் பார்த்துட்டு அப்பதான் அந்த குட்டி மானுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அதுக்கு அதோட உடம்பெல்லாம் கிடுகிடுகிடுன்னு நடுங்குதான் பயத்தில். அதுக்கப்புறமா அங்கிருந்து ஒரே ஓட்டமாக ஓட ஆரம்பிச்சிச்சான் குட்டி மானு. அம்மா மானை பார்த்ததுக்கு அப்புறம்தான் ஓட்டத்தை நிப்பாட்டுச்சான். அந்த குட்டி மானை பார்த்ததுக்கு அப்புறம்தான் அம்மா மானுக்கு கவலையெல்லாம் தீர்ந்துச்சான். பார்த்தீங்களா குட்டீஸ், இதை தானே அந்த அம்மா மானு முன்னாடி இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் இந்த குட்டி மானை அசால்ட்டாக சொல்லுச்சு இல்லையா, அது நேரில் பார்க்கவும் தான் அதுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. ஓகே குட்டீஸ், பாய். அடுத்த கதையில்.